வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சேலம் அப்படிங்கிறது முக்கியமான ஜங்ஷனாக இருக்கிறது. கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய ரயில்கள் சேலம் வழியாகத்தான் வருகிறது. அதே மாதிரி தென் மாவட்டங்களிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய ரயில்கள் சேலம் வழியாகத்தான் வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சேலம் ஒரு தனி கோட்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை ரயில்கள் இங்கிருந்து புறப்படுகிறது அப்படின்னு நம்ம கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குறைவான ரயில் எண்ணிக்கையிலான ரயில்கள் மட்டும்தான் இங்கிருந்து புறப்படுகிறது. ஒரு கோட்டத்திலிருந்து கிளம்ப வேண்டிய ரயில்கள் அதிக அளவில் இருக்கும். ஆனால் இங்கிருந்து கிளம்ப வேண்டிய ரயில்கள் குறைந்த அளவில் தான் இருக்கிறது. சிறப்பு ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் கூட அது கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பும். அப்படி இல்லை அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து கூட அதிக அளவில் கிளம்புறது கிடையாது. கேரளாவிலிருந்து நிறைய ரயில்கள் கிளம்புகிறது. ஆனால் சேலத்தில் இருந்து எப்போது அதிகப்படியான ரயில்கள் கிளம்பும் அப்படின்னு தான் பொதுமக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, சேலம் ஒரு முக்கியமான ஜங்ஷனாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய தொழில் நகரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில பேசஞ்சர் அங்கேருந்து பெங்களூர் போகிற ட்ரெயின், இல்லை அங்கேருந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை இந்த மாதிரி செல்லக்கூடிய ரயில்கள் மட்டும்தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சேலத்தில் இருந்து சென்னைக்கு அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். அதே மாதிரி சேலத்திலிருந்து கேரளாவுக்கு அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். சேலத்திலிருந்து திருப்பதிக்கு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். இவ்வளவு வசதிகள் கொண்ட சேலம் ரயில் நிலையமானது ரயில்கள் கடந்து செல்லக்கூடிய நிலையமாக மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறதே தவிர, ஒரு சில பேசஞ்சர் ரயில்களை தவிர அதிகப்படியான சிறப்பு ரயில்கள் இங்கிருந்து இயக்கினால் இன்னும் வசதியாக இருக்கும். சேலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போது நார்மலாக கேரளாவிலிருந்து ஒரு ட்ரெயின் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சேலத்தில் இருந்து அதற்கான இருக்கைகள் அப்படிங்கிறது ஒதுக்கப்படுவது குறைவான எண்ணிக்கையில் மட்டுமே ஒதுக்கப்படுகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகப்படியான மக்கள் சேலத்திலிருந்து பயணிக்க முடிவது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் இங்கிருந்து நார்த் இந்தியா போகிற ட்ரெயின்லலாம் பிடிக்கணும் அப்படின்னா ரொம்பவும் வசதியாக இருக்குவதற்கு வழியாக டெல்லிக்கு இப்போது டெல்லிக்கு சேலத்திலிருந்து ட்ரெயின்கள் இயக்கப்பட்டால் அதிகப்படியான மக்கள் சேலத்திலிருந்து கிளம்புவார்கள். ஆனால் கேரளா எக்ஸ்பிரஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது, திருவனந்தபுரத்திலிருந்து வருகிறது. ஆனால் சேலத்தில் எத்தனை பேரால் ஏற முடியும்? ஏன்னா குறிப்பிட்ட அளவில் மட்டும்தான் மக்கள் பயன்படுத்துவது அளவுக்கு இருக்கிறது. ஒன்று, அவங்க கோயம்புத்தூர் வந்து அங்கே இருந்து இயங்கக்கூடிய கொங்கு எக்ஸ்பிரஸை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சென்னைக்கு போய் தான் ட்ரெயினை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. கோட்டமாக செயல்படக்கூடிய சேலத்திற்கு நிச்சயமாக இது ஒரு காட்டமான செய்தியாகத்தான் இருக்கிறது. காரணம், இங்கிருந்து ரயில்கள் அதிக அளவில் இயக்கப்படுவது கிடையாது அப்படிங்கிற ஒரு காரணமாகத்தான். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும். அதிகப்படியான ரயில்கள் சேலத்திலிருந்து இயக்கப்பட வேண்டும். அப்போதுதான் சேலம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக நாமக்கல்லை சேர்ந்தவர்களும் கூட சேலம் ரயில் நிலையத்தை பயன்படுத்த வசதியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.